அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். மேடை நாகரீகம் என்று ஒரு சொல்லாடல் உண்டு. அதாவது மேடை ஏறி அங்கே கண்ணியமாக நடந்து கொள்வது, நமக்கு பேச வாய்ப்பு கிடைத்ததும் கண்ணியமாக அமர்ந்தபடியோ நின்றபடியோ குறித்த நேரத்துக்குள் சரியாக அந்த அரங்குக்கு பொருத்தமான கருத்துக்களை சொல்லி முடித்து விடுவது என்பதுதான் மேடை நாகரிகம். ஆனால் வருந்தத்தக்க வகையிலே சில பேச்சாளர்கள் பேச ஆரம்பித்தால் பேச ஆரம்பித்தால் பேச ஆரம்பித்தால் என்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். இதோ முடிச்சிடுறேன் என்பாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம்தான் முடிச்சிடுறேன் என்பாங்க. இப்படி சொல்லிக்கொண்டே போவார்கள். பக்கத்தில் இருக்கவங்களாம் முகஞ்சொலிப்பாங்க, ஏன்னா அடுத்தடுத்து பேச வேண்டி இருப்பாங்க. ஆனால் இவர்கள் அதுதாண்டா கிடைச்சது மைக்கு என்பது போல பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படித்தான் என்ன ஆச்சுன்னா, ஒரு பேச்சாளர் ஏறினார், பேசிக்கொண்டே இருந்தார், பேசிக்கொண்டே இருந்தார், பேசிக்கொண்டே இருந்தார். திடீரென்று அவர், மன்னிக்க வேண்டும் அன்பர்களே, நான் என் கை கடிகாரத்தை பார்க்கவே இல்லை, நேரம் போனதே தெரியவில்லை, மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். முன்னால் அமர்ந்திருந்த அப்பாவியான ஒருவர் சொன்னார், நீங்கள் கை கடிகாரத்தை பார்க்கவில்லை, ஆனால் மேடையில் இருக்கின்ற கேலண்டரை பார்த்துருக்கலாமா இல்லையா, நாளே மாறி போச்சே, நேற்று பேச ஆரம்பித்து இன்றைக்கு தான் முடித்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்படி சில பேருக்கு என்ன பேசுகிறோம் என்று கூட தெரியாமல் மணிக்கணக்காக பேசிக்கொண்டிருப்பார்கள். இரண்டு பெண்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு பொண்ணு சொன்னா, ஒரு பெண்மணி சொன்னார், என்னுடைய கணவர் நல்ல பேச்சாளர், எந்த தலைப்பு கொடுத்தாலும் சரி விடாமல் அதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார் என்று சொன்னார். அதற்கு இன்னொரு பெண்மணி சொன்னார், என் கணவர் அதை விட திறமையானவர், எந்த தலைப்புமே இல்லாமல் மணிக்கணக்காக பேசிக்கொண்டே இருப்பார் என்று சொன்னார். இப்படி பேசுபவரும் உண்டு. இப்படி இருந்தால் இவர்களை பற்றி ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று இந்த குறளிலே நாம் பார்க்கலாம். நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை என்று பயனில சொல்லாமை என்ற அதிகாரத்திலே நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது குறளாக இந்த குறளை நமக்கு சொல்லுகின்றார்.
நயன் இளன் என்றால் நயம் இல்லாத அல்லது பண்பு இல்லாத என்று பொருள். நயனிலன் என்பது பண்பு இல்லாத என்று நாம் கொள்ளலும். சொல்லும், சொல்லும் என்றால் சுட்டி காட்டும். அதாவது பண்பு இல்லாமல் ஒருவன் பேசுவானானால் அவன் பேசுகின்ற சொற்கள் சுட்டி காட்டும். எதை சுட்டி காட்டும் என்றால் பயனில, எவ்வித பயனும் இல்லாத, பாரித்து, பாரித்து என்றால் விரிவாக அல்லது விளக்கமாக, உரைக்கும், உரைக்கும் என்றால் சொல்லும், உரை, பேச்சு. அதாவது பண்பு இல்லாமல் ஒருவன் பேசுவானானால் அவனுடைய வார்த்தைகள் மிக தெளிவாக விளக்கும். என்ன என்றால் இவன் எதற்கும் பொருத்தம் இல்லாதவன், பொருந்தாதவன், இங்கிதம் இல்லாதவன் என்பதை சொல்லிவிடும். அப்போ ஒருத்தன் இங்கிதம் இல்லை, என்னப்பா அவன் இங்கிதம் இல்லை என்று சொன்னால் அது ஒரு பழிச்சொல் தானே. அப்போ நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் எப்படி பேசுகின்றீர்கள், இடத்திற்கு பொருத்தமாக பேசுகிறீர்களா இல்லையா என்பதை பொறுத்தே உங்களுடைய கௌரவம் அங்கீகரிக்கப்படும். சலசலன்னு பேசிட்டே இருந்தால் மக்கள் எல்லாம் ஓடிவிடுவார்கள், விலகி விடுவார்கள், சிக்கல்தான். சான்றோராக இருப்பவர்கள், பண்போடு வாழ்பவர்கள் பணத்தை செலவிடுவது போல சொல்லையும் எண்ணி எண்ணி செலவிடுவார்கள் அல்லது வெளிப்படுத்துவார்கள். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் என்று யார் என்று சொன்னால் நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய தெய்வ திரு வீரத்துறவி ஸ்ரீ ராமகோபால் அவர்களே ஆவார். அவர் பேசுகின்ற பொழுது அங்கே வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். ஆனால் குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு ஒவ்வொரு பாயிண்டாக பேசுவார். மேடை பேச்சு என்று வளவளவள என்று கத்தி பேச மாட்டார், உறக்க பேச மாட்டார், யாரையும் அனாவசியமாக சாடி பேச மாட்டார், பழித்து பேச மாட்டார். அவர் பேசுவதில் கருத்து முழுவதும் இருக்கும், அந்த கருத்தில் ஆழம் இருக்கும், கேட்கின்றவர் மனதிலே நேரடியாக போய் பாயும். ஏனென்றால் பேசுவதிலே பண்பையும் நாகரீகத்தையும் இயல்பாக வளர்த்து கொண்டவர். மேடையேறி பேசும்போது மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் அமர்ந்து பேசும்போது கூட எதிராளியை பேச விட்டுவிட்டு இவர் கவனமாக கேட்பார். எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கே மட்டும் பொருத்தமான வார்த்தைகளை சொல்வார். அது இயல்பாக செய்வார், நடிப்பு அல்ல, இயல்பாக செய்வார். ஏனென்றால் பிறரை மதிக்கின்றவர் வீரத்துறவி ராமகோபாலன். சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதான பெரியவராக இருந்தாலும் சரி, யாரையும் மதிக்கின்றவர். ஏனென்றால் அவர் சான்றோர், பண்பு நிறைந்தவர். அப்படி நாமும் பண்பு நிறைந்தவராக நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் யாரிடம் பழகினாலும் எதிராளி அதிகம் பேச விட்டுவிட்டு காது கொடுத்து இனிமையாக கேட்டு எந்தெந்த இடத்தில் பொருத்தமாக இருக்குமோ அந்த இடத்தில் மட்டும் பதிலை சொல்லிவிட்டோ அல்லது கேள்வி கேட்டுவிட்டோ அல்லது பொருத்தமாக நம்முடைய பாராட்டையோ அங்கீகாரம் சொல்லிவிட்டு மீண்டும் அமைதியாக இருந்து அங்கீகரித்து பழகினால் நம்மையும் பிறர் சான்றோர் என்று மதிப்பார்கள், மதிக்கத்தக்கவன் என்று பலரிடம் போய் சொல்லுவார்கள். நம்முடைய மதிப்பு சமுதாயத்திலே உயரும். எனவே பேச்சை குறைத்து நாம் செயலை அதிகப்படுத்தினால் நம்முடைய செயல் நாம் எத்தகைய சான்றோன் என்பதை பிறருக்கு புரிய வைக்கும். அப்படி அல்லாமல் நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்னுடைய பாரம்பரியம் என்ன தெரியுமா, நான் அப்படிப்பட்டவன் தெரியுமா என்று நீங்களே சொல்லிக் கொள்வீர்களானால் அது நகைப்புக்கு உள்ளாகும். பின்னாளிலே மக்கள் எல்லாம் இவன் பண்பற்றவன், நாகரிகமற்றவன் என்று விலகி ஓடிவிடுவார்கள். எனவே நாம் மதிக்கப்பட வேண்டுமென்றால், நம்மை பிறர் உயர்த்தி பேச வேண்டுமென்றால் பொருத்தமாக பேசுவோம், நல்ல உறவை வளர்ப்போம், நாட்டை உயர்த்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.